தன் சொந்த ஐத்தை மகன் வீரழகுக்கே வாக்கப்பட போறோம். வீரழகு தங்கச்சி சொர்ணந்தேன் நம்ம அண்ணனுக்கு வாக்கப்பட்டு எனக்கு மதினியா வரப்போறா என்ற சந்தோஷத்தில் மூழ்கி கிடந்தாள் சரசு. அவள் அப்பா சோலைமலையோடு பிறந்த ஒரே தங்கச்சிதான் அசோதை. இருவருக்கும் சொல்லி வச்சது போல் மூத்தது ஆணாகவும் இளையது பெண்ணாகவும் பிறக்க அண்ணனும் தங்கச்சியும் அப்போதே தங்கள் பொண்ணுக்கும் பிள்ளைக்கும் வெளியே வரன் பார்க்கக்கூடாது, பொட்டியை எடுத்து சட்டியை மூடிக்கொண்டது போல் ஒருவருக்கொருவர் பெண் கொடுத்து பெண் எடுப்பது என்று முடிவு செய்தனர். ஒருத்தர் சொத்து ஒருத்தருக்கு போகவும் செய்யாது, அடுத்தவக வந்து நம்ம விஷயத்துல தலையிடவும் முடியாது என்று அண்ணன் சோலைமலை சொன்னதை கேட்டு அசோதைக்கு சந்தோஷம் பொறுக்க முடியவில்லை. என் பொண்ணை கட்ட இம்புட்டு ரூபா தாரேன் அம்புட்டு ரூபா தாரேன்னு நான் எந்த பய சிறுக்கியமும் தாங்க வேண்டியதில்லை, என் அண்ணன் வீட்டிலேயே சம்பந்தம் பண்ணிக்க போறேன் என்று ஊரெல்லாம் சொல்லி கொண்டு திரிந்தாள். வீரழகு பட்டாளத்தில் இருந்தான். இதில் சரசுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு புருஷனா வரப்போறவர் நாட்டுக்கு உழைக்கிறாராக்கும், இவர் பட்டாளத்தில் இருக்காருன்னா எங்க அண்ணன் என்ன சும்மாவா இருக்கான், டவுன்ல பேங்க் வேலையில்ல பாக்கான், சொர்ணமும் கொடுத்து வச்சவதேன் என்று சொல்லிக்கொண்டு மாமியாருக்கு மிச்சமாய் திரிந்தாள். சரசுவின் சேர்த்திக்காரிகள் எல்லோரும் உனக்கு பட்டாளத்துக்காரன்லாம் மாப்பிள்ளையா வரப்போறான் என்று சொல்லும் போது சரசு சிவந்து கனிந்து நிற்பாள். அப்போதுதான் அந்த ஊருக்கு புதியதாய் தபால் ஆபீஸ் வர ஊர்க்காரர்களுக்கு ரொம்ப சௌகரியமாயிருந்தது. தபால் ஆபீஸிற்கு வேலைக்கு வந்த சந்திரன் எல்லோரிடமும் கலகலப்பாய் பழகினான். ஆனாலும் அந்த ஊர்க்காரர்களிடமிருந்து வித்தியாசமாய் வெள்ளையும் சொல்லையுமாய் எந்த நேரமும் பவுடர் அடித்த முகமும் வாட்ச் கட்டிய கையுமாய் இருந்தான். அந்த ஊர்க்குமரிகளுக்கு இப்போது அவனை பற்றிதான் பேச்சு. நாளாக ஆக சந்திரன் ஊர்க்காரர்களை மாமா சித்தப்பா என்று கூப்பிட்டதோடு எல்லோருடைய வீட்டுக்கும் போக வர ஆரம்பித்தான். வீரழகு மாதா மாதம் பணம் அனுப்புவதால் அவர்கள் வீட்டுக்கு அடிக்கடி போய் வந்து கொண்டிருந்தான். இது போதாதென்று சொர்ணமும் சந்திரனும் தனிமையில் காட்டிலும் கரையிலும் சந்திக்கிறார்கள் என்று கூட பேச்சு வந்தது. கல்யாணம் பேசி ஒருவனுக்கு சொந்தமாக போற பெண்ணுக்கு அடுத்தவன் கூட என்ன பேச்சு என்று சோலைமலை தங்கச்சி வீட்டுக்கு போய் சத்தம் போட்டுவிட்டு வந்தார். பிறகு ஒரு நாள் அசோதை அண்ணனின் வீடு தேடி வந்தாள். அவளை வரவேற்ற சோலைமலை, என்ன அசோதை இங்கிட்டு நம்ம பிள்ளைக கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம்னு கேட்கறதுக்கு வந்தையாக்கும், அதேன் வீரழகு பட்டாளத்திலிருந்து வரட்டும்னு சொல்லியிருக்கோம்ல என்றதும் அசோதை, அதுக்காக நானும் வரலன்னே, என்னைக்கு இருந்தாலும் சரசுதேன் என் வீட்டு மருமவ, ஆனா என்று அவள் தயக்கத்தோடு வார்த்தைகளை மென்று விழுங்க சோலைமலை அதட்டலாக சொன்னார். என்ன தாயி, என்னத்தையோ சொல்ல வாரா, பிறகு சொல்ல மாட்டாம தவைக்க. என்னதுன்னாலும் தெம்பா சொல்லு, இந்த அண்ணன் இருக்கேன் உனக்கு. அது ஒன்றுமில்லண்ணே, உன் மருமவளுக்கு அந்த தபாலுக்கார பிள்ளையத்தான் பிடிச்சிருக்காம். வாக்குப்பட்டா அவனுக்கு தேன் வாக்குப்படுவேன்னு பிடிசாதனையா இருக்கா. விசாரிச்சு பார்த்ததுல அவனும் நம்ம சாதியாத்தான் இருக்கான். ஆத்திரப்படாம நீதான் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் என்று அசோதை கெஞ்சி கேட்க சோலைமலைக்கு கோபம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாசமிக்க தங்கையை கண்டிக்க முடியவில்லை. அரை சம்மதமாக தலையை ஆட்டி வைத்தார். எங்க அண்ணன் அடுத்த மாசம் வரப்போறான் என்று சொர்ணம் சந்திரனிடம் சொல்ல அவனும் ரொம்ப நல்லதுதேன், நானும் ஊருக்கு போய் எங்கள் ஐயா எங்கள் அம்மா கிட்ட சம்மதம் வாங்கிட்டு அவங்களையும் கூட்டிட்டு வாரேன் என்று போனவன்தான் வரவே இல்லை. அவன் பேரை தவிர யாருக்கும் எதுவும் தெரியவில்லை. இப்படி ஊரை சொல்லாமல் போனவன் தன் அடையாளத்தை மட்டும் சொர்ணத்தின் வயிற்றில் விட்டுவிட்டு போக அசோதை திடுக்கிட்டு போனாள். ஐயையோ கொடுமையே, உங்க அண்ணன் அடுத்த மாசம் பிறந்ததும் வந்துடுவானே, வந்ததே சரின்னு கல்யாணத்துக்குள்ள நாளை குறிச்சிருவான். அப்ப நீ வவுத்துக்குள்ள ஒரு சுமைய வச்சிருக்கேன்னு தெரிஞ்சா உன்னோட என்னையும் சேர்த்து வெட்டி புதைச்சிருவானே என்று மகளை ஆத்திரம் தீர அடித்து நொறுக்கினாள். பிறகு உள்ளூர் மருத்துவச்சியிடம் வைத்தியத்துக்கு போனால் ஊரே கேளு நாடே கேளு என்று ஊர் முழுக்க பரவிவிடுமென்று பக்கத்து ஊருக்கு போய் வயிற்றிலிருந்த கருவை வெளியேற்றிவிட்டு வந்ததில் சொர்ணம் வெளுத்து பழுத்து எலும்புக்கூடாய் வீடு வந்து சேர்ந்தாள். மகளை பற்றிய விஷயத்தை அசோதை எவ்வளவுக்கெவ்வளவு பொத்தி வைத்தாலோ அவ்வளவுக்கவ்வளவு விரலிடுக்கின் காற்றாக ஊர் முழுக்க பரவிவிட்டது. இவ்வளவுக்கு பரவிய பிறகு சரசுவின் அண்ணன் சிங்காரத்துக்கு தெரியாமையாயிருக்கும். ஒரு நாள் தன் ஐயாவிடம் நேரிலேயே கேட்டுவிட்டான் சிங்காரம். என்னையா உம்ம தங்கச்சி மாவ சொர்ணத்தை பற்றி என்னென்னமோ கேள்விப்படுதேன் என்றதும் சோலைமலை விற்கவும் முடியாமல் கக்கவும் முடியாமல் தவித்தார். ஐயா, எம்பாட்டுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீரு பாட்டுக்கு பேசாம இருந்தா என்ன அர்த்தம் என்று சிங்காரம் மீண்டும் கேட்டபோது சோலைமலை தங்கையின் மகளை அனாதையாக விட்டுவிடக்கூடாதே என்ற உணர்வில், என்னமோடா கண்டாங்கனியா ஒரு பேச்சு வருது, அது நெசமோ பொய்யான்னு தெரியல என்று முனங்கலாக சொல்ல சிங்காரத்துக்கு கோபம் உச்சிக்கு ஏறியது. எங்க சொர்ணம் நல்லவதென்ன என் தலையில் அடிச்சு சொல்லும் என்று மகன் கேட்க சோலைமலை துவண்டு போனார். என்னதான் தங்கை மீது பாசம் இருந்தாலும் தன் கண்ணார நடந்த விஷயத்தை எப்படி சத்தியம் செய்து மறைப்பது என்று தெரியாமல் திணறினார்.
ஐயா, நானும் ஒன்று சொல்லுதேன் கேட்டுக்கோரும். வீரழகு நம்ம தங்கச்சியை கட்டுதானோ கட்டலையோ, நான் சொர்ணத்தை கட்ட மாட்டேன். எதுக்குடா கட்ட மாட்டேன்னு என்னை கேட்காதரும், ஏன்னா நான் ஏதாவது அசிங்கமாக சொல்ல வேண்டி வரும் என்று மகன் கண்டிப்புடன் சொன்னபோது சோலைமலை இடிந்து போனார். வீரழகு பட்டாளத்திலிருந்து இரண்டு மாத லீவில் வந்து விட்டான். அவன் வந்தபோது சொர்ணம் பழையபடிக்கு தேறியதோடு ஒரு சிக்கலிலிருந்து மீண்டு வந்த நிம்மதியில் முகம் செழிக்க இருந்தாள். வீரழகுவிடம் இந்த செய்தி மறைப்பட்டதால் அவன் சந்தோஷமாய் கல்யாண ஏற்பாட்டை செய்ய ஆரம்பித்தான். அப்போதுதான் அசோதை தயங்கி மகனிடம், ஐயா ராசா, நீ கரந்த மனசோடு சரசுவை கட்டிக்கிடுவோம்னு இருக்க, ஆனா மாமன் மவன் சிங்காரம் உன் தங்கச்சியை கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாக என்றதும் வீரழகு திடுக்கிட்டு போனான். என்னம்மா சொல்லுத? ஆமா கண்ணு, நான் சொல்றது நெசந்தேன். என்னம்மா இது, நான் போன லீவில் வந்தப்ப கூட, ஏப்பா வீரழகு நீ பட்டாளத்தில் இருக்க, உனக்கு ஒன்றும் தெரியல, நான் ஊருக்கு வந்துட்டு வந்துட்டு போகிறாங்காட்டி பேசின கல்யாணத்தை சீக்கிரம் முடிக்கணும்னு ஆசைப்படுதேன்னு சொன்னானேம்மா. அது என்னமோ தெரியல, பட்டணத்தில் வேலை பார்க்க புள்ள அங்கன எந்த பொண்ணு மேலேயும் ஆசை வச்சிருச்சோ என்னமோ, நம்ம சொர்ணத்தை கட்ட மாட்டேன்னு அடிச்சு சொல்லிருச்சு. நான் வேணா அவன்கிட்ட கேட்டு பார்க்கட்டுமா என்று வீரழகு புறப்பட்ட போது அசோதை பதறினாள். வீரழகு சிங்காரத்திடம் ஏதாவது கேட்கப் போக அவன் மகனிடம் சொர்ணத்தின் குட்டை உடைத்து விடுவானோ என்று பயந்தாள். அதனால் சமாளித்தாள். நீ ஒன்றும் கேட்க வேண்டாம், நான் நீ வர முன்னேயே உன் மாமன் மவன்கிட்ட பேசி பார்த்துட்டேன். இந்த பேச்சு எப்பவோ முடிஞ்சிருச்சு. நீ சரசுவை கட்டிக்கோ, நான் வேண்டாங்கள. ஆனா உன் தங்கச்சிக்கு வெளியே இடம் பாரு என்றதும் வீரழகு ஆங்காரத்தோடு கத்தினான். என்னம்மா சொல்லுத? அவன் என் தங்கச்சியை கட்ட மாட்டானாக்கும், நானு மட்டும் அவன் தங்கச்சியை கட்டுவேனாக்கும் என்றவன் சொர்ணத்துக்கு வெளியே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தான். இந்த பேச்சை கேள்விப்பட்டு சிங்காரம் தங்கைக்காக மாப்பிள்ளை பார்க்க சரசு அவனை தடுத்து விட்டாள். அண்ணே, வீரழகு மச்சான் அரியா பருவத்திலேயே என் நெஞ்சில பதிஞ்சிட்டவர். அவர் நினப்பு என் உசுரோட கலந்துருச்சு. அவரை மறந்துட்டு நான் இன்னொருத்தருக்கு வாக்குப்பட முடியாது. நீ வேணா உனக்கு பிடிச்ச பொண்ணா பார்த்து கல்யாணத்தை முடிச்சுக்கோ என்றாள். சோலைமலை கூட மகளுக்காக வீரழகுவிடம் கெஞ்சி பார்த்தார். அவன் ஒரே அடியாய் மறுக்க அவனை பழிவாங்கும் நோக்கத்தில் சிங்காரத்திற்கு ஒரு பெண்ணை பார்த்து அவன் கல்யாணத்தை சிறப்பாக முடித்து வைத்தார். வீரழகு வெளியூரில் தனக்கும் தன் தங்கைக்கும் ஒரு பொண்ணையும் மாப்பிள்ளையையும் பார்த்து கல்யாணத்தை முடித்து கொண்டான். மாலையும் கழுத்துமாக புது பொண்டாட்டியை உரசியவாறு அவன் ஊர்வலம் வர அந்த கோலத்தை பார்த்த சரசுவிற்கு கண்களில் நீர் நிரம்பி அவள் பார்வையை மறைத்தது.
என்னைக்காவது ஒரு நாள் என் மச்சானுக்கு அவர் தங்கச்சியை பற்றின விஷயம் தெரியத்தான் போகுது. அன்னைக்கு என்கிட்ட வந்து தலை குனிஞ்சு நிற்பாரு, அது போதும் என்ற சரசு அந்த நாளுக்காக பத்து பதினைந்து வருடங்களாக காத்திருக்கிறாள். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.